எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க அண்ணாவை பார்க்கணும், அண்ணாக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு. இப்போ அண்ணா ரொம்ப சேஃபா இருக்காங்க.
நல்லா இருக்கு. இப்போ நல்லா இருக்கு.
எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
இப்போ வந்து நல்லா இருக்காரு. எல்லாரும் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல என்னாச்சுன்னா, இப்போ நல்லா இருக்காங்க. இதுங்க ரொம்ப ரொம்ப நான் thanks சொல்கிறது யாருக்குன்னா வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம கடவுள் தான் காப்பாற்றிட்டாருன்னு. அப்படி இல்லை, எங்களுக்கு நிறையா வந்து நிறையா பேர் ஹெல்ப் பண்ணாங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருமே நிறையா பேர் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நன்றி. ஃபோட்டோ எடுக்கிறேன், என்னங்க யூஎஸ் ஃபோன் பண்ணுது என்னவா?
இப்போ வா, எங்க வீட்டுக்கு வா. என்னம்மா ஏன் அதுக்கு
சும்மா எடுக்கிறேன் போங்க. பைய பறவை பைய பேக்கு. ஐயோ மண்டை தொப்பி அவுத்தா மண்டையில் மொட்டை தெரிஞ்சிருமா கேட்குறேன்.
பேசாம இருக்க உங்க அப்பா பார்த்து.
பாக்குதா?
யாரையே பார்க்கல. பாவம் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருந்தா எங்கிட்டு போயிருப்பாங்க.
தீயா அழுகுதா?
அப்பா பார்க்கல நீ? சாப்பிட்டியா?
அழுகுதா?
தீயா அழுகுறியா? இல்லை அழுகலை. அல்ல, அதெல்லாம் அழுக மாட்டா.
பார்க்கல பார்க்கல.
ஏ வாய பாத்தியா? பவியா நீ எப்போ பார்த்த?
அது வந்து அமைதியா வந்து மடியில உட்காந்துருக்கு.
நீ பார்த்துட்டியா?
ஆமா, வீட்டு வாசல் கலாக்குது.
பார்த்துட்டியா? சரி.